ஹாய், குட் மார்னிங் சொல்லுவா, குட் நைட்டுன்னு சொல்லுவா தெரில. இருந்தாலும் இப்போ இருக்கிற டைமுக்கே சொல்கிறேன், குட் நைட். எதுக்குன்னா இந்த வீடியோ ஏற்கனவே போட்டேன், இருந்தாலும் என்னன்னு தெரில, எனக்கு போட தெரியல, இல்லை அவங்க அப்படி பண்ணுறாங்களான்னு தெரியல. இருந்தாலும் பரவாயில்ல, நான் ஏற்கனவே போட்ட வீடியோவில் வந்து எதுக்குன்னு தெரியல, காப்பிரைட் வந்துச்சு. அதனால் என்ன பண்ணிட்டேன், அந்த வீடியோவை டெலீட் பண்ணிட்டு இப்போ ஒரு வீடியோ, அதே வீடியோவை அந்த மியூசிக் மட்டும் எடுத்துகிட்டு வாய்ஸ் ஓவர் மட்டும் கொடுக்கலாம் சொல்லிட்டு தான் போட போகிறேன். பாருங்கள், நல்லாயிருக்கும். அந்த வீடியோவிலே இந்த வீடியோ கனெக்ட் பண்ணிடுறேன், பாருங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் இது ஆ அந்த welcome to Rasukutty vlogs அதை சொல்லலான்ட்டு நினச்சேன். அது சொல்லக்கூடாது, அந்த மாதிரி சொல்லாத, வேறு மாதிரி சொல்லுன்னு சொன்னாங்க. நீங்கள் எந்த மாதிரி சொல்லலாம் அதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். பாருங்கள், வீடியோக்குள்ளே போகலாம். Beach beach hi மக்களே, பீச்சுக்கு வந்தாச்சு. ஏற்கனவே போட்டேன், இருந்தாலும் அதில் வந்து ஏதோ இந்த மியூசிக்லாம் ஆட் பண்ணி போட்டதுனால ஏதோ காப்பிரைட்னு சொல்லிட்டு மெசேஜ் வந்துச்சு. அதை வீடியோ டிலீட் பண்ணிட்டு வேறு வீடியோ போடலாம், இந்த வீடியோவே போடலாம், அந்த வாய்ஸ் இது மியூசிக் மட்டும் கட் பண்ணிவிட்டு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. பாருங்கள், ஃப்ரெண்ட்ஷிப் டேவை ஆடி போயிருக்கு, எல்லாம் வந்துச்சுல்ல ஒரே நாளில். சரி அப்படியே போவோம், பீச்சுக்கு போயிட்டு சும்மா சுற்றி பார்த்துட்டு வரலாம் சொல்லிட்டு கிளம்பி போனோம். என்கிட்ட ஒரு ரூபா இல்லை, இருந்தாலும் ஃப்ரெண்டு கூட்டின்னு வந்தான், போயிட்டு பார்த்துட்டு வாங்க வரலாம்னு சொல்லிட்டு வந்தோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். யாருக்கு எப்படி இருக்குமோ தெரியல, எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தான் டென்ஷன் ஆகிடுவாங்க. எல்லாம் இருந்தும் காசு இல்லை இதெல்லாம் வாங்குறது. அங்கே பார்த்தியா, எங்கே போனாலும் முப்பது ரூபா முப்பது ரூபா ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா தான் சொல்கிறோம்.
தோசை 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 என்னடா? இரநூறு. ஆ, எத்தனை குண்டு சொன்னாரு? ரெண்டு இதுக்கு டூ ஹண்ட்ரடா? ஒரே கொய்யால. இது நாற்பத்தி அஞ்சு ரூபாயா மகளே, இதை வாங்கின்னு வரான் அவன். ம். ஊதிட்டாங்க மக்களே, ஊதிட்டாங்க சங்கு நம்மளுக்கு. பாக்குறீங்களா பாக்குறீங்களா? பாருங்க பாருங்க.
வரோம் வரோம் வரோம். நான் வந்து எந்த பக்கம்? இதோ தம்பி இதை வர.
ஆடி பதினெட்டு முன்னிட்டு பை அந்த ஆயா ஒரு ஷார்ட் ஆறு மணி ஆயிடுச்சு. வீட்டுக்கு வாடானா வரமாட்டான். உக்காந்துட்டு போவோம் உக்காந்துட்டு போவோம்னா எவ்வளோ நேரம் உட்காந்து பீச்சு பார்த்து பார்த்து போர் ஆயிடுச்சு. இன்னும் உட்காரு உட்காருன்னு ஃபுல்லாக லைட்டு வச்சுட்டாங்க. பாருங்க, ரேபிட்டோவும் இல்லையா, பஸ்ஸில் போகலான்னு சொல்கிறான். டைம் ஆகிடும் மக்களே, சாவடிக்கிறான். ஒரு ஒரு அது என்ன துப்பாக்கியில் சுடுவாங்களே, ரெண்டு புல்லட்டுக்கு நூறுரூபா கே இரநூறுவா கேட்குறாங்க. ஐயோ ஆசையாக போயிடும் போல இது பீச்சில் வந்து சுற்றலான்னு. வாங்க, ஆனால் எதுவும் வாங்கணுன்ட்டு நினைக்காதீங்க, ஃபுல்லாக ரேட் அதிகமாக இருக்குது. ஸ்பான்சர் ஃபுல்லாக இவன் தான். பஸ்ஸுகள்லேருந்து சாப்பாடுறதுலேருந்து எல்லாருமே தம்பியை பார்த்துப்பாரு. பீச்சில் கடை வீதிக்கு வந்தாச்சுப்பா, பாருங்கள். ஃபுல்லா இந்த பக்கம் பார்த்தா கடை, இந்த பக்கம் பார்த்தா கடை, ஆனால் பாக்கெட்டு ஒன்றுமே இல்லை. செப்பல் எடுக்க போகிறோம்.
கொடு.
என்னாச்சுடா? டேமேஜா என்ன? டேமேஜா டேமேஜா பாரு. ஓகேவா? ம்
கம்மி இல்லைங்க.
பாய், போவோம், டைம் ஆயிடுச்சு, வீட்டுக்கு போகலாம், டைம் ஆயிடுச்சு.
சாப்பிட்றியா?
என்ன சாப்பிட்றியா?
இது ஒரு கடை, இது
ரெஸ்ட் ரூம் போகலாம் வா.
ரெஸ்ட்
எங்கே இருக்குதுன்னு தெரியல. அதான் அவன் சொன்னது உண்மைதான் மக்களே. நைட்டில் தான் மக்களே நல்லா இருக்குது. நல்லா லைட்டு வெளிச்சமோ அது இதுவும் நல்லா இருக்கு.
என்ன சொன்ன உனக்கு நீ தான்
நைட்டில் தான் என்னமோ திருவிழா பார்க்குற மாதிரி ஆளுங்க வந்துனே இருக்கிறாங்க மக்களே. சண்டை நடக்குது மக்களே. லேடிஸ் ரூம்டா இது, பைத்தியக்காரா அடி வாங்க வச்சிருவான் போல. டைம் ஆயிடுச்சு. அவன் நினச்சதை நிறைவேற்றிட்டான். டைம் ஆயிடுச்சு கரெக்டாக. டைம் இப்போ எவ்வளோ? ஆறு ஏழு மணி ஆக போகுதுங்க. போகலாம். ஆ சொல்லக்கூடாது. எவ்வளோண்ணா? டுவெண்ட்டி அண்ணா.
குடிக்க வேணுமா?
சரி எடு, நான் இது ஏற்றுக்கிறேன். அண்ணா இது எவ்வளோண்ணா? இது முப்பது ரூபாயாண்டா. சரி பைசா அனுப்பிட்டு வா.
மாங்காவா?
தெரியல, இந்தா இருக்கு பாரு.
இருபது தானா?
ஆமாம்,
பாரு, எல்லாம் இப்போதான் வருது.
அவனுங்க பேய் மாதிரி மூச்சு நிற்பானுங்களோ. நம்ம நாளைக்கு வேலைக்கு போவானுங்களோ போக மாட்டானுங்களோ.
அவன் எதுக்கே
எப்படி சாப்பிட்றான் கூட வந்த என்னை விட்டு சாப்பிட்றான். ஏ இப்படி தான்டா போகணும். ம் அப்படி வழி இருக்குதா? பஸ் ஸ்டாண்டு போகிறோமா?
திருவிழா திருவிழா மாதிரி இருக்குது பாருங்க. யாருங்க இவங்க? இவங்கெல்லாம் எங்கெங்க போறாங்க வராங்க? திருவிழா திருவிழாவே தோத்து போயிடும். சென்னையில இருக்கிற மக்கள் எல்லாமே இங்கே தான் இருக்கிறாங்க.
போலாமா இது?
இதுல போனா டைம் ஆயிடுமே. ஒரு கூட்டமா இருக்குது. உப்பே இல்லை, வெறும் காற்று காரமாக தான் இருக்குது. முடிச்சுக்கலாம், வீட்டுக்கு போகலாம். பஸ் வரப்போகுது. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இது உள்ளதான் இன்னும் போகலை மக்களே. இன்னொரு டைம் வந்தால் போய்க்கலாம். இப்போ போகிறதுக்கு டைம் இல்லை. நல்லா இருக்கு ஆனால்.